அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களை, ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை வாசிக்கிறீங்களா? கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் அதை எடுத்து வாசித்து பாருங்களேன். அதில் நிறைய அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தின் மூலம் நம்மளை நிறைவாக நம்ம கூட பேசுவார் அவர். அந்த இறைவார்த்தையிலே பேசுவார். என்னோட பேச மாட்டேங்கிங்களே பேச மாட்டேங்கன்னு கேட்போம். இறைவார்த்தையின் மூலம் பதில் பேசுவார் நமக்கு. பேசுகிறீங்களா? படிக்கிறீங்களா? படித்தா நீங்கள் தான் மக்களை பேர் பெற்றவர்கள். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு முடிய. ஞானத்தின் கருவூலங்களில் அறிவார்ந்த பொன்மொழிகள் உண்டு. பாவிகளுக்கு இறைப்பற்று அருவருப்பை தரும். ஞானத்தை நீ அடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி. அப்போது ஆண்டவரே உனக்கு ஞானத்தை வாரி வழங்குவார். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானம் நற்பயிற்சியுமாகும். பற்றுறுதியும் பணிவும் அவருக்கு மகிழ்ச்சி தரும். Praise the Lord. பாருங்க என்ன சொல்றாரு? ஞானத்தின் கருவூலங்களில் அறிவார்ந்த பொன்மொழிகள் உண்டு. நம்ம இறைவார்த்தை வாசிக்கும் போதே நம்மளை மெருகூட்டுவார். அந்த இறைவார்த்தையின் மூலமாகவே நமக்கு ஒரு நிறைவான ஆசிரை தருவார். அந்த ஞானத்தை நாம் அடைய விரும்பினோம் என்றால் கண்டிப்பாக அவர் கட்டளைகளை கடைபிடிப்போம். ஏனென்றால் அப்போதான் நமக்கு நிறைவான ஆசிரியர் கிடைக்கும். எப்படி ஆசிரியர் கிடைக்கும்? அந்த கட்டளைகள் கடைபிடிப்பது. ஏழைகள், விதவைகள், கைவிடப்பட்டோர்கள், ஊனமற்றோர்கள், ஆதரவற்றோர்கள், அவர்களுக்கு நாம் உதவி செய்யும்போது ஆண்டவர் நமக்கு எல்லா வகையிலையும் வாரி வழங்குவார். வழங்குவாரா மாட்டாரா? வழங்குவார். என்னென்னா இறை பற்றி இல்லாதவருக்கு அது ஒரு பெரிய சுமையாக தெரியும். நம்ம என்ன பேசினாலும் அதை அவங்களுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆ வந்துட்டாங்க பேச அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆள்களிடம் நாம் பேசுவது வீணுங்கிறத நம்ம உணர்ந்துடணும் இல்லையா? இப்போ ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தாலே நற்பயிற்சியும் கிடைக்கும், பற்றுறுதியும் பணிவும் அவருக்கு மகிழ்ச்சியை தரும். ஏனென்றால் நாம் அவருக்கு பணிந்து நடக்கிறோம், தாழ்ச்சியோடு இருக்கிறோம், பொறுமையோடு இருக்கிறோம், விட்டு கொடுக்குறோம், பிற சிநேகத்தோடு இருக்கிறோம், அன்போடு இருக்கிறோம். அப்படிங்கும்போது ஆண்டவர் நம்ம மீது மகிழ்ச்சி கொள்கிறார். அப்போ நம்ம இந்த இதெல்லாம் கடைபிடிக்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன வரப்பிரசாதம் தருகிறார்? ஒரு அமைதியான வாழ்க்கையை தருகிறார். எது இருந்தா என்ன, இல்லைன்ட்டா என்ன, இன்னைக்கு நான் உன்னை நிறைவாக வழி நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை தருகிறார். அந்த வாழ்க்கையை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அந்த வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள ஆண்டவரிடம் என்ன கேட்க வேண்டும்? ஞானத்தால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே என்று கேட்க வேண்டும். அந்த வரம் கேட்டு மன்றாடுவோமா?
அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் எங்களை காத்து வழி நடத்துகிறீர் நீர். ஆமாண்டவரே, அதற்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். இந்த நாளை நீர் தந்து ஞானத்திற்காக உம்மிடம் இறைஞ்சும் போது நீர்தாமே எங்களை ஞானத்தால் நிரப்பி நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு கட்டளையிட்டு நீர் அதன்படி எங்களை நடத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நீர் தந்ததை நாங்கள் பிறருக்கு பகிர்ந்தளிக்கும்படி, பிறரையும் ஊக்குவிக்கும்படி எங்களை ஒரு வழி வழி தூண்டுதலாக எங்களை வழி நடத்துகிறீரே ஆண்டவரே. ஒரு நல்ல கருவியாக எங்களை நீர் பயன்படுத்துகிறீர் ஆண்டவரே. அதற்கு நன்றி கூறுகிறோம். ஆமாண்டவரே, எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவத்தை மட்டும் தந்து எப்பொழுதும் உம்மில் நிறைந்திருக்கும்படி நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.